ஆசி பெற்ற ராசி, நமது ராசிக்கான ஆசிகள் நமக்கு இந்த பிரபஞ்சம் என்ன வழங்கியிருக்கிறது, நமது ராசிக்கான பலன்கள் என்னவாக இருக்கிறது, இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படை உண்மைகள் என்ன, இந்த ஜாதகத்தை நாம் எப்படி புரிந்து கொள்வது, நம் ராசியை பற்றி நாம் எப்படி தெரிந்து கொள்வது என்கிற ஒரு ஆராய்ச்சி தான், ஒரு முயற்சி தான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கமே. உங்கள் ராசி எப்பொழுதுமே ஆசி பெற்ற ராசியாக இருக்கட்டும். இந்த நிகழ்ச்சி ஆசி பெற்ற ராசி.
Channel five Bhakti நேயர்களுக்கு இனிய காலை வணக்கங்கள். உள்ளது உள்ளபடி என்கிற பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை சுருக்கமாக பார்ப்போம். இன்று ஜூன் மாதம் பதிமூணாம் தேதி, வைகாசி மாதம் முப்பத்தி ஓராம் தேதி. பன்னிரெண்டு ராசிகளில் முதல் ராசியான மேஷத்திற்கு ஐந்தாம் இடத்துல சந்திரன். சந்திரன் அஞ்சில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா காரியங்களில் கொஞ்சம் தடைகள் ஏற்படும் சார். இன்றைக்கி வந்து ரொம்பவும் எதிர்பார்க்காதீங்க, எல்லாம் சக்ஸஸ் பண்ணிடலாம். அஃப்கோர்ஸ் மேஷராசிக்காரர்கள் முதன்மையானவர்கள், எல்லாத்துக்கும் முதலிடம் துவைக்கக்கூடியவர்களாம் எல்லாம் கரெக்டாக அது இல்லை. ஆனால் சந்திரனோட சஞ்சாரப்படி ஐந்தாம் வீட்டில் இருக்கக்கூடிய சந்திரன் உங்களுடைய காரியங்களை கொஞ்சம் ஸ்லோ பண்ணுவார். அது ஒரு முக்கியமான விஷயம். ஆனாலும் உங்களுடைய அடிப்படை ஜாதகத்தில் என்ன தசாபுக்தி இருக்கோ அது இன்னும் நல்லா இருந்துச்சுன்னா அது பிரகாரம் இருக்கும். இப்போ இவங்களுக்கு இந்த மேஷராசிக்காரர்கள் ரெண்டாம் இடத்துல குரு போயிருக்கேன். குரு ரெண்டாம் இடத்துல போயிருக்கிறதுனால ரொம்ப நல்ல மாற்றங்கள்லாம் டக் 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 டக்குன்னு நடக்கும். இவங்க என்ன மனசில் நினச்சாங்களோ அதெல்லாம் நடக்க போகிறது. ஆனாலும் இன்னைக்கு மேஷம் மேஷத்துக்கு அஞ்சாம் இடத்துல இருக்க சந்திரன் வந்து வாயு தொல்லைகளை தருவார். வாயு சம்பந்தப்பட்ட பதார்த்தங்களை அல்லது உணவை தவிர்ப்பது மேஷராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சஞ்சலப்படலாம் சார். ஏதோ நினச்சி நீங்கள் சஞ்சலப்பட்டுக்கிட்டே இருக்கீங்க. பையனா பொண்ணா அல்லது பெரியவங்களை பற்றியா, இல்லை உங்களோட ஹெல்த்தை பற்றியா, கணவரை பற்றியா, கணவர்னா மனைவி பற்றியா. மேஷராசிக்காரர்களுக்கு ஏதோ ஒரு பைண்டப் ஆகிட்டே இருக்கு. அந்த பைண்டப்பை வந்து நீங்கள் கொஞ்சம் தியானம், யோகா இதெல்லாம் பண்ணி குறைச்சிக்கலாம். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு அர்த்தாஷ்டம சந்திரன். சந்திராஷ்டமத்தில் பாதி மறதிகள் வரும். உங்களுடைய தாட்ஸ், உங்களுடைய அப்படி நீங்கள் கொடுத்த வார்த்தையும் உங்கள் எதுக்கு வந்து நிற்கும். இதான் சொன்னேன் அப்படிங்கிற மாதிரியான நிலைமைகள் வரலாம். அது மாதிரி யார் இடத்துலையும் நீங்கள் நம்ப மாட்டீங்களா? அது என்ன சார், ஏன் சார் அது மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ஸ் யாரையும் நம்ப மாட்டேங்கிறீங்க. உங்கள் ஆஃபீஸில் ஆகட்டும், வீட்லேயே ஆகட்டும், ஏதோ ஒரு பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் ஒரு சந்தேக கண்ணோடவே இருக்கீங்க. அது இன்றைக்கி ஜாஸ்தியாக இருக்குமே. நாலாம் இடத்துல சந்திரன் வரும்போது சந்தேகங்கள் ஜாஸ்தி வரும். அதனால் அதெல்லாம் குறைச்சிக்கோங்க. தெய்வீக வழிபாட்டில் ஈடுபடுங்க. ரெண்டாவது, உங்களுக்கு வந்து இப்போது ஜென்மத்திலேயே குரு இருக்கிறதுனால உங்களுடைய வேலையில் வந்து உங்களுக்கு கொஞ்சம் சுணக்கங்கள் ஏற்படலாம். என்ன வேலை திரும்பி திரும்பி ஒரே மாதிரி போயிட்டு இருக்கிறோம், ஒரே மாதிரி வந்துட்டோம், அவர் சேஞ்சே இல்லைங்கிற மாதிரியான ஃபீலிங்ஸ் இருக்கும். அது காரணம் என்னென்னா வேலை பலு ஜாஸ்தி. அதனால தான் உங்கள் வேலை உங்களுக்கு பிடிக்கும், வேலை பலு ஜாஸ்தியாக இருக்கிறதுனால அது ஒரு பிரச்சனையாக நீங்கள் நினைக்கிறீங்க.
அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ராசி மிதுன ராசி. மிதுன ராசிக்கு மூணில் சந்திரன். சந்திரன் மூணில் இருக்கலாம் சார், மூணு ஆறு பதினொன்றில் எங்கே வேணா இருக்கலாம். நான் பிரச்சனை இல்லை. மூணாம் இடத்துல இருக்கும்போது சகோதர வகை அனுகூலங்கள் ஜாஸ்தி இருக்கும். சகோதரன் வந்து உங்களுக்கு அது அது வந்து நல்லா இல்லையா, அவன் சரியாக உருட்டுவானா மாட்டானா, சகோதரி கல்யாணம் இல்லையா, அந்த மாதிரியான பிரச்சனைகளுக்கெல்லாம் இன்னைக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். புது ஆடை ஆபரணங்கள் சேரும். அது மாதிரியான ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகிறது. அதுக்கெல்லாம் தயாராக இருங்க. வெற்றிகள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எந்த காரியத்தை எடுத்தீங்கன்னா சக்ஸஸ் ரேட் ஜாஸ்தியாக இருக்கும் சார். ஒரு ஆகாது முடியாது அப்படின்ற நினைக்கிற காரியங்கள் கூட அட்டகாசமாக முடிஞ்சிடும். சாஃப்ட் அண்ட் ஸ்வீட்டாக முடிச்சிருவீங்க. அப்படி ஒரு அருமையான நாள் இன்னைக்கு மிதுன ராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் இடத்துல சந்திரன். கடகத்தில் ஆட்சி பெறுற சந்திரன் வந்து அவங்களுக்கு எப்பவுமே துரோகம் பண்ண மாட்டார். சந்திரன் வந்து கடகராசிக்காரர்களையும் ரிஷபராசிக்காரர்களையும் என்றுமே கைவிட மாட்டார். ஏன்னா ரிஷபத்தில் சந்திரன் நூற்றி இருபது பர்சன்டோட பலத்தோடு இருப்பார். கடகத்தில் தான் அவருடைய ஓன் ஹவுஸ், அங்கே தான் இருப்பார். அதனால கடகம் ரிஷபம்காரர்களுக்கு சந்திரனால் எந்த பாதிப்பும் ஜாஸ்தி வராது. ஆனால் ரெண்டாம் இடத்துல வந்திருக்கிறதுனால என்ன ஆகும்னா சின்ன சின்ன மனஸ்தாபங்கள் வரலாம். உங்களுடைய க்ளோஸ் டியர் அண்ட் நியருக்கே வந்து பேசும்போது உங்களுக்கு பிரச்சனைகள் வரலாம். அதனால் அந்த பிரச்சனைகளை நீங்கள் வராமல் பார்த்துக்கிறது உங்களுடைய உங்களுடைய விருப்பம். பண நஷ்டம் பண நஷ்டம் கூட கொஞ்சம் இன்னைக்கு காணப்படுது. அதனால் ஏன்னா தேவையில்லாத பொருட்கள் வாங்குறதெல்லாம் நிறுத்திடுங்க. அந்த மாதிரி இருந்தீங்கன்னா இன்னைக்கு இந்த நாள் ரொம்ப நல்லா அருமையாக இருக்கும். சிம்மராசிக்காரர் சிம்மராசிக்காரர் ராசியிலேயே சந்திரன். அன்னைக்கு தான் அவங்களுடைய பர்த்டேன்னு சொல்லலாம். சந்திரன் ராசிக்கு வரும்போது தான் அவங்களுடைய அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பர்த்டேன்னு சொல்லலாம். இது சிம்மராசியில் வந்து மகம் பூரம் உத்திரம், உத்திரம் முதல் பாதம் வரைக்கும் இருக்குது. மொத்தம் ஏழு ஒம்பது பாதம். அதில் நாலு நாலு எட்டு ஒன்று ஒம்பது எல்லா பா பாதத்துக்கும் அந்த அந்த பர்டிகுலர் நட்சத்திரம் வருதான்னு பாருங்கள், அவங்களுக்கு இன்னைக்கு பர்த்டே வரும். பட் இது ஸ்டார் பர்த்டே நான் சொல்கிறேன். அப்படிப்பட்ட இதில் வரும்போது தான் சிம்மம் வந்து உன்னில், அதாவது ஜென்மத்தில் சந்திரன் வரும். சார் பர்த்டே இன்றைக்கி நல்லா தானே சார் இருக்கும், ஜாலியாக தான் இருக்கும். ஆமாம் அதுதான் பிரச்சனை, அதான் சூப்பர் எல்லாம் போட்டிருக்கானே. உங்களுக்கு பஞ்சாங்கத்தில் என்ன போட்டிருக்காங்க? போஜன சுகம். பர்த்டே அன்றைக்கி என்ன பண்ணுவீங்க? நல்லா சாப்பாடு சாப்பிடுவீங்க, வெளியில் போயிட்டு வருவீங்க. ஆண்களாக இருந்தால் பெண்களோட அனுகூலம், பெண்களாக இருந்தால் ஆண்களை ஆண்களுக்கு அனுகூலமாக இருப்பாங்க. சயன சுகம், தூக்கம்லாம் நல்லாயிருக்கும். நல்ல நாள் சிம்மராசிக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான நாள். அடுத்ததை நம்ம பார்க்க போகிற ராசி கன்னிராசி. கன்னிராசிக்கு பன்னெண்டில் சந்திரன். சந்திரன் பன்னெண்டில் மறையும் போது என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய வேலை ஸ்பீடு குறையுமா. நீங்கள் வந்து பார்த்துக்கணும். ஏன்னா ஒரே ஓடுறது டர் டர் டர்ன்னு ஓடுறது, இங்கே தாங்க போகிறது அங்கே தாங்க, இதெல்லாம் வந்து இன்னைக்கு கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கணும். எல்லாருமே ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் அவர்களுடைய வேலையில் சற்று பிரேக் போடணும். ரொம்ப ஓவராக உழப்பலாம். அப்படி இருந்தீங்கன்னா இன்றைக்கி என்ன ஆகும், அதனாலே சில தொல்லைகள்லாம் வரும்.
பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் மறையிறதுனால உங்களுடைய வார்த்தைக்கு மதிப்பெல்லாம் போதே. நீங்கள் ஒன்று சொல்கிறீங்க, அவங்க எதிராளி செய்ய மாட்டாங்க. உங்கள் சொந்த பையனாகவே இருப்பான், நீங்கள் சொல்கிற எதையும் கேட்க மாட்டான். அந்த மாதிரியான ஒரு நிலைமைகள் இன்றைக்கி வரலாம். அதனால் நாம சொல்ல முட்டுறோம், நடக்கிறது நடக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி போயிடும். எந்த காரியம் எடுத்தீங்கன்னாலும் கொஞ்சம் செட்பேக் வரும். பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் வரும்போது அதிகமான ஆர்வங்களோ அதிகமான ஒரு துருத்துருப்புகளோ இல்லாமல் இருப்பது சேஃப்னு சொல்லுவாங்க கன்னிராசி. அடுத்தது துளாராசி. துளாராசி மூணு ஆறு பதினொன்று சொன்னேன். அதில் பதினோராவது இடத்துக்கு துளாராசிக்கு வந்திருக்காரு. அதனால் அதீதமான லாபம், ரொம்ப அருமையான நாள் இது. நல்ல லாபம் இருக்கும், பணம் வரவு. நீங்கள் எதிர்பார்த்த இடத்துலேருந்து அது கடனாக இருந்தால் கூட சரி, பணம் வரும். யாருடைய காசாகவும் இருக்கலாம், உங்கள் கைக்கு வந்துடும். அடுத்தது சயனசுகம், தூக்கம் அவ்வளோ அருமையாக வரும். சார் உழைக்கிற உழைப்புக்கு தூக்கம் இல்லாமல் எப்படி சார்? எஸ், தேவையில்லாத மாத்திரைகளோ தேவையில்லாத லாகரி வஸ்துக்களோ இல்லாமல் தூங்குறதுன்றதே ஒரு பெரிய சுகம் சார். அது ஒரு பெரிய வரம், கடவுள் கொடுத்த கிஃப்ட்டு. அந்த கிஃப்ட் இன்னைக்கு உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. வெளிநாடு வெளியூர் நீங்கள் ரொம்ப எதிர்பார்க்குற நண்பர்கள் அல்லது உறவினர்கள் இன்றைக்கி உங்கள் வீடு தேடி வரப்போகிறாங்க. அதனால வீடு கலகலான்னு இருக்கும், நல்லா சந்தோஷமாக இருப்பீங்க. நல்ல அருமையான நாளுன்னு சொல்லலாம் துளாராசிக்காரர்களுக்கு. விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பத்தாம் இடத்துல சந்திரன். தொழில் சம்பந்தப்பட்ட அனைத்து முயற்சிகளும் வெற்றி பெறும். சார் இதை நான் டெவலப் பண்ணலாம்னு நினைக்கிறேன், பண்ணுங்க. அதுக்குன்னு போய் ஒரு ஐம்பத்தாறு வயசு ஐம்பத்தேழு வயசில் நான் டெவலப் பண்ண போகிறேன் பிஸ்னஸ் என்ன ஆரம்பிச்சிங்கன்னா அது கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். அந்தந்த பருவத்தை பயிற்சி அந்த நேரத்தில் செய்யணும் சார். எனக்கு தெரிஞ்ச ஒருத்தர் அப்படி தான், ஐம்பத்தஞ்சு வயசு புதுசாக ஒரு கிட் பேக் எடுத்து கிளம்பிட்டார். நான் வாழ்க்கையை வந்து டெவலப் பண்ண போகிறேன். மூணு மாதத்தில் ஹெல்த் ஸ்பாயில் ஆயிடுச்சு. அதனால இந்த மாதிரியான முயற்சிகளை வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் தவிர்ப்பது நல்லது. பத்தாம் இடத்துல சந்திரன் வரும்போது அந்த ஆர்வத்தை கொடுப்பார். இருந்தாலும் அதை வந்து வயசுக்கு தகுந்த மாதிரியான முயற்சிகளை நாம மேற்கொள்வது நல்லது. இதுதான் உள்ளது உள்ளபடி சொல்கிறேன் நான். சும்மா அப்படி எல்லாம் நல்லா இருப்பீங்க நல்லா இருப்பீங்கன்னு சொல்கிற விஷயம் இல்லை இது. தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒன்பதாம் இடத்தில் சந்திரன். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் தான் ரொம்ப அருமையான விஷயம். நல்ல பேர், புகழ், செல்வாக்கு. அரசியலில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு செல்வாக்கு உயரும், பண வரவு இருக்கும், நல்லா இருக்கும். ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வந்துருச்சு அப்படின்னாலே ரொம்ப அருமையான நேரம் அவங்களுக்குன்னு சொல்லலாம். அவங்களுக்கு வந்து அவங்க செய்யாத விஷயத்துக்கெல்லாம் கூட நல்ல பேர் கிடைச்சிருந்தது. அதான் விஷயம். அவங்க அதுக்கு செஞ்சிருக்கவே மாட்டாங்க எந்த விதமான ஒரு முயற்சியும். ஆனால் அவங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். ஆனால் என்ன ஒரே ஒரு அதில் ப்ராப்ளம்னா, ஒன்பதாம் இடத்துல சந்திரன் வரும்போது வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரலாம். வயிற்று வலி, வயிற்றுல கட்டி, இந்த மாதிரியான பிரச்சனைகள் வரலாம். அதனால் அதை வந்து தகுந்த மருத்துவ ஆலோசனை எடுத்துக்கிட்டு நீங்கள் செயல்படுறது நல்லது. அடுத்ததான் மகர ராசி.
மகர ராசிக்கு இன்றைக்கும் இருக்குது சந்திராஷ்டமம். சந்திராஷ்டமம் இருந்தால் எதுவும் பண்ணாதீங்க, எல்லாம் முடிச்சுட்டு வீட்டில் உட்காருங்க, அதெல்லாம் கிடையாது. எல்லாம் உங்களுடைய ஆஸ் யூஷுவல் ஒர்க்கை நீங்கள் பண்ணலாம், பயப்படாதீங்க சார். எந்த சேனலில் என்ன சொன்னாலும் அது கவலையே கூடாது. சந்திராஷ்டமம் கொம்பு இருங்க, பேசாதுங்க, எல்லாம் பேசலாம் வரலாம். என்ன மறதி கொஞ்சம் இருக்கும், ஒன்றும் ஆறுதில்லை. மகர ராசிக்காரர்களுக்கு எட்டில் சந்திரன் வரும்போது அவ்வளோ ஒன்றும் பெரிய பிரச்சனைகள் வந்துடுறதில்லை. நான் பார்த்துட்டேன். அன்றைக்கி தான் வந்து நல்லவைகள் நடக்குது, அவங்க எதிர்பாராத நல்ல விஷயங்கள்லாம் நடக்குது. ப்ராக்டிக்கலாக நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. மகர ராசிக்காரர்கள் நினச்சி பாருங்க, சந்திராஷ்டமத்தில் சில நல்ல மாற்றங்கள் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அப்படிப்பட்ட நாள் இன்னைக்கு. அடுத்தது கும்பராசி. கும்பராசிக்காரர்களுக்கு ஜென்மசனி. ஜென்மசனி இருக்கவங்களுக்கு என்ன சார் சொல்கிறது? ஜென்மசனி வந்து ஒரு சுணக்கம், ஒரு சோம்பேறித்தனம், ஒரு அலட்சியம், இந்த மாதிரிலாம் கொடுக்கும். எந்த ஒரு காரியம் போனாலும் டக்குன்னு முடியாது, இழுத்துக்கிட்டே போகும். அந்த மாதிரியான ஒரு நேரம். அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து ஏழாம் இடத்துல சந்திரன் வரும்போது நல்ல செய்திகள்லாம் வந்து சேரும். நீங்கள் என்னென்ன செய்தி எதிர்பார்க்குறீங்க சார்? கல்யாணம், குழந்தை பிறப்பு எல்லாமே உங்களுக்கு நல்ல சாதகமாக தான் அமைய போகும். அருமையான நாள். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கும்போது உங்களுக்கு நல்ல செய்திகள் வரும். வெளிநாடு போகிறதுக்கு பாஸ்போர்ட் விசா வரும், கிடைக்கும். அதுக்கு சம்மந்தப்பட்ட செய்திகள் வரும். வம்பு வழக்குகள்லாம் தீரும். நல்லா இருக்கும். கடைசியாக நம்ம பார்க்க போகிறது மீனராசி. மீனராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திரன். எதிரிகள் கூடவே இருந்து கழுத்திருக்கக்கூடிய மறைமுக எதிர்ப்புகள்லாம் இன்னைக்கு காணாத போயிடும். ஆமாம் சார், உண்மையாக கூடவே இருப்பான், அவன் எதிரினே தெரியாது, சாப்பிட்டு வில்லன், அவன் ஏதோ பண்ணிக்கிட்டு இருக்கிறான். அதெல்லாம் இன்னைக்கு நீங்கள் கண்டுபிடிப்பீங்க. யார் உங்களுடைய எதிரி அதை நீங்கள் கண்டுபிடிக்கக்கூடிய முக்கியமான நாள் மீனராசி. இதுவரை பன்னிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை உள்ளது உள்ளபடி நிகழ்ச்சியில் பார்த்தோம். மீண்டும் நாளை காலை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.